பொதுவாக ஒன்று சொல்ல வேண்டுமானால் வெள்ளைக்காரன் பயந்தவன், பயந்தவர்கள், பயந்தாம் கொள்ளிகள் என்பதுதான் உண்மை. அதை மீண்டும் மீண்டும் அவர்கள் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உலகில் ஏதாவது ஒரு நாடு கொஞ்சம் முன்னேறுகிறது, உலக அளவில் பெயர் சொல்லும்படி அது வளர்கிறது எனில் இவர்கள் வயிற்றில் புலி கரையும், வயிற்றெரிச்சல் கிளம்பும், ஏதாவது செய்து ஆகணுமே, வளரக்கூடாதே இப்படி என்ற முறையில் மறைமுக நேர்முக தாக்குதல்கள் கிளம்பும். அந்த குறிப்பிட்ட நாட்டின் வலிமை அறிந்தும் சூழல் அறிந்தும் விளையாடாக ஆரம்பித்து விடுவார்கள். இன்று ரஷ்யாவையும் சீனாவையும் சமாளித்தாக வேண்டும், ஈரானையும் அடக்கி நிறுத்த வேண்டும். இதற்கு ஆசியாவில் பலமான ஒரு துணை நமக்கு வேண்டும். ஆக இந்தியாவை வேண்டும். இந்தியாவை சமாளிக்க முடியாது. ஆனால் இவர்களை எல்லாரையும் விட பயப்பட வேண்டியது இந்தியாவை தான் என்ற ஆதங்கமும் அச்சமும் அவர்களிடம் இருக்கிறது. இதற்கு அமெரிக்கா என்ன செய்கிறது, அமெரிக்காவின் நடவடிக்கை எப்படி இருக்கிறது, அதை எப்படி வெளிப்படுத்துகிறது என்பதைத்தான் விவரமாக பார்ப்போம். அதே சமயம் ஏன் இந்தியாவை அது பயப்படுகிறது என்பதையும் நாம் பார்த்தாக வேண்டும். வாருங்கள். 2011 ஆரம்பித்த வாட்ஸ் மீடியா என்ற ஊடகத்தின் கீழ் 2014 ஆரம்பித்த வாட்ஸ் என்ற பத்திரிகையில் வந்த ஒரு கட்டுரை பற்றித்தான் இன்றைய பதிவு. எல்லோரும் பதட்டத்தில் அமெரிக்க விமர்சகர்களிடம் யுஎஸ்ஸின் கூட்டு கட்சிகளின் ரகசிய போர் என்ற தலைப்பில் உருவாகியிருக்கும் இந்த கட்டுரை முழுக்க முழுக்க இந்தியாவை கண்ட வேணிக்கு விமர்சிக்கிறார்கள். பெரிய அந்த கட்டுரையில் சில முக்கியமான பாகங்களைத்தான் நாம் இப்போது இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு வெளிநாட்டு அரசு தங்களின் சர்வாதிகாரத்திற்கான மாற்றத்தின் காரணமாக அமெரிக்காவில் உள்ள அந்நாட்டை விமர்சிப்பவர்களை மௌனிகளாக்க முயற்சி செய்கிறது. அந்த முயற்சியும் வெற்றி பெறுகிறது என்று குறிப்பிட்டு துவங்குகின்ற இந்த ஒரு நிருபர் எழுதிய கட்டுரைக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. அவர் அதில் குறிப்பிடுகிறார், மேரிலேண்டில் ஒரு காஃபி ஷாப்பில் வைத்து சந்தித்த தாய்நாட்டிலிருந்து குடிபெயர்ந்து வந்த ராஹிம் நாயக்கு என்பவரை சந்தித்ததாகவும் அவர் சொன்னதை வைத்துத்தான் இங்கு இந்த கட்டுரையை எழுத காரணமானதாகவும் இந்த கட்டுரையில் குறிப்பிட்டிருப்பதாகவும் சொல்கிறார். அதானது சுருக்கத்தில் என்னிடம் எந்த ஆதாரமும் இல்லை என்று கையை மலர்த்துகிறார் என்பதுதான் செய்தி. சரி, தொடர்ந்து கட்டுரை என்ன சொல்கிறது? இந்த ரஹீம் நாயக் FBI என்கிற உளவு அதிகாரிகளிடம் தான் கொலை செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி பேசுவதற்காகவே சென்றார் என்றும் கட்டுரை குறிப்பிடுகிறது. இந்தியாவின் முஸ்லிம் பெரும்பான்மை பெற்ற ஒரு மாநிலமான ஜம்மு காஷ்மீரிலிருந்து வெளியேறியவர்தான் இந்த ரஹீம் நாயக். 2019 ஆகஸ்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காஷ்மீரில் நீண்ட காலமாக இருந்து வந்த தனித்துவப்பட்ட உரிமைகளை ரத்து செய்து தற்காலிகமாக இராணுவ சட்டங்களை கட்டாயமாக்கியதன் மூலம் காஷ்மீர் பிரச்சினைக்குள்ளானது என்று குறிப்பிடுகிறது கட்டுரை. அதாவது அவர்கள் சொல்ல வருவது, காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தான 370 நீக்கி அங்கு கவர்னர் ஆட்சியை கொண்டு வந்ததைத்தான் இப்படி பகிரங்கமாக சொல்கிறார்கள். மேலும் கட்டுரை என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். அங்கு பல பத்திரிகையாளர்கள் உட்பட பல ஆயிரக்கணக்கான காஷ்மீரிகளை இந்திய இராணுவ அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள்.
காஷ்மீரில் உண்மை நிலை என்னவென்பதை உலகிற்கு தெரிவிக்க இந்த ரஹீம் நாயக் முடிந்த அளவு முயற்சி செய்தார். ஆனால் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லப்படுகின்ற நாட்டில் உண்மை என்ன நடக்கிறது என்பதை விளக்க முயற்சித்தும் அவரால் முடியவில்லை. அதை பற்றி விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்வதுதான் இந்த கட்டுரை என்று சொல்லி வைக்கிறார் கட்டுரையாளர். சொல்லி வைத்து தொடர்கிறார். காஷ்மீரில் கட்டுப்பாடுகள் செயல்படுத்தி அடக்குமுறைகள் கொண்டு வந்து 10 நாட்களுக்கு பிறகு நாயக்கிற்கு இந்திய இராணுவ அதிகாரிகளிடமிருந்து பெரிய அளவிலான கொடுமைகள் எதிர்கொள்ள வேண்டி வந்தது. அவரை விசாரிக்க அழைத்துச் சென்றனர். நிறைய கொடுமைகளை அவர் எதிர்கொண்டார். பிறகு 2020 ஒரு கோடை காலத்தில் இந்த அடக்குமுறைகளும் கொடுமைகளும் தாங்க முடியாமல் அவர் அமெரிக்காவில் குடியேறினார். ஆனால் மோடி அரசு அவ்வளவு எளிதில் நாட்டிலிருந்து செல்ல அவரை அனுமதிக்கவில்லை. 2020 செப்டம்பரில் இந்திய ராணுவ அதிகாரிகள் ரஹீம் நாயக்கிற்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினார்கள். அதில் நான் உங்கள் அப்பாவை ஒரு கப் சாய குடிக்க அழைத்தேன் என்று குறிப்பிட்டிருந்தார். இன்னொரு நாளோ 2020 இன்னொரு ராணுவ அதிகாரி நாயக்கின் அப்பாவை தொடர்பு கொண்டார் என்றும் தனக்கு செய்தி அனுப்பியிருந்ததாக சொல்கிறார்கள். இப்படி அடிக்கடி அவர்களுக்கு தகவல்களும் செய்திகளும் அனுப்பி நாயக்கை உளவியல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தினார்கள், துன்புறுத்தி கொண்டே இருந்தார்கள் என்கிறது கட்டுரை. அதாவது அவர்கள் சொல்ல வருவது, கொடுமையும் அடக்குமுறையும் தாங்க முடியாமல் அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்த போது விடாமல் இந்தியாவின் புலனாய்வு அதிகாரிகள் விடாமல் பின் தொடர்ந்ததாகவும் இதுபோன்ற குறுந்தகவல்கள் அனுப்பி அவரை உளவியல் ரீதியாக மிரட்டல் செய்து கொண்டே இருந்தார்கள் என்றும் சொல்லி வைக்கிறது கட்டுரை. தொடர்ந்து கட்டுரையில் குறிப்பிடுவது, 2022 ஜூனில் இன்னொரு நாட்டில் நாயக் பயணம் செய்து கொண்டிருந்த போது நாயக்கிற்கு அப்போதும் மொபைலில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. நாங்கள் உங்களை ட்ராக் செய்துள்ளோம், உங்கள் மீது வழக்கு தொடர உள்ளோம் என்றும் செய்தியில் இருந்தது. இதை படித்த நாயக் பயந்து உடனே அமெரிக்காவிற்கே திரும்பி சென்றதாகவும் கட்டுரையில் குறிப்பிடுகிறார் கட்டுரையாளர். இந்த கட்டுரையாளர் இவையெல்லாம் நாயக்கிடம் பேசி அவர் சொன்னதை வைத்துத்தான் சொல்கிறார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. எந்த ஆதாரமும் இல்லை என்பதும் கவனிக்க வேண்டும். மட்டுமல்ல, இதை தொடர்ந்து கட்டுரையாளர் என்ன சொல்கிறார்? இப்படி இந்திய அதிகாரிகள் நாயக்கை சமூக வலைதளங்கள் மூலமாக தொடரும் மிரட்டலுக்கு உள்ளாக்கிய போது 2023 அக்டோபரில் தன்னுடைய பாதுகாப்பை பற்றி பேச FBI அணுகினார் நாயக். FBI சூழலை நாங்கள் கௌரவமாகத்தான் கவனிக்கிறோம் என்று பதில் சொன்னதாக சொல்கிறது கட்டுரை. இந்தியாவில் இப்போதும் நடக்கும் மனித மீறல்களை இந்த நாயக்கு தான் அமெரிக்காவில் இருந்து கொண்டு கவனிக்கிறாராம். அதனால் அவருக்கு கிரீன் கார்டு கொடுத்ததாகவும் கட்டுரை சொல்கிறது. இந்த மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்திட குடும்பத்தை அழைத்த போது ஒரு சில மாதங்களுக்கு முன் இராணுவ மையத்திற்கு தன்னை அழைத்ததாகவும் மகனின் செயல்பாடுகள் குறித்து கேள்விகள் கேட்டதாகவும் தந்தை சொன்னார் என்றும் கட்டுரை சொல்கிறது. ஒரு கட்டத்தில் தந்தையிடம் நம்முடைய இந்திய இராணுவ அதிகாரிகள் சொன்னார்களாம், உங்கள் மகனிடம் இந்தியாவை பற்றி நல்ல விதமான கட்டுரைகள் எழுதும்படி கூறுமாறு அதிகாரிகள் சொன்னார்கள் என்றும் தந்தை நாயக்கிடம் சொன்னாராம். இப்படியும் கட்டுரை பேசுகிறது.
இந்திய அரசை விமர்சிப்பவர்கள் இங்கிருந்து தப்பி வெளிநாட்டில் சென்றால் கூட விடாமல் பின்தொடர்ந்து அவர்களை கண்காணிக்கும் ஜனநாயக சிதைப்பை இந்தியா செய்து கொண்டிருக்கிறது. இந்திய அரசு சர்வாதிகாரத்திற்கு இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. உண்மையில் இந்தியாவை விமர்சிக்க பயம் வருகிறது என்று குறிப்பிடுகிறார் கட்டுரையாளர். மட்டுமல்ல, கட்டுரையாளர் தொடர்கிறார், அமெரிக்காவில் இருந்து கூட இந்தியாவை விமர்சிக்க முடியாது. அமெரிக்காவின் நட்பு நாடான இந்தியா சர்வாதிகார நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று விமர்சிக்கிறது என்று சொல்கிறது கட்டுரை. மேலும் கட்டுரையாளர் தொடர்கிறார், நாயக்கை போன்ற பல கதைகளை அமெரிக்காவில் நான் விசாரித்த போது அமெரிக்காவின் மண்ணில் இந்திய அரசு பசிபிக் கடல் கடந்து வந்துவிட்டார்கள் என்று சொல்லும் இந்தியாவின் விமர்சகர் இந்தியாவின் ஜனநாயகத்தின் வீழ்ச்சியை பற்றி பேசுவதற்கு உறுதி காட்டிய அமெரிக்க குடிமகன்களையும் இந்தியாவிலிருந்து சென்று அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்களையும் நரேந்திர மோடி அரசு தொடர்ந்து மிரட்டுகிறது. இது தொடர்பாக அரசியல்வாதிகளுடனும் ஆக்டிவிஸ்டுகளுடனும் நேர்காணல் நாங்கள் நடத்தினோம். பல பிரபலங்கள் கூட இது பற்றி பேச பயப்படுகிறார்கள் என்றும் கட்டுரையாளர் என்று குறிப்பிடும் கட்டுரையில் கனடாவிலும் இந்தியாவிலும் நடந்த நிகழ்வுகளையும் விவரித்துக் கொண்டே போகிறது கட்டுரை. இதில் அமெரிக்கன் கனேடியன் சார்பாக செயல்படுபவர்களுக்கு எதிராக ஒரு கொலை திட்டம் தீட்டியது பற்றியும் அந்த திட்டத்தை பற்றி கூறும் கட்டுரை தொடர்கிறது. இது மட்டுமல்ல, இதற்கு மேலும் பல முறைகளில் இந்தியாவை விமர்சிப்பவர்களை பின்தொடர்ந்து மிக நுட்பமாக கண்காணித்து தொந்தரவு செய்கிறது இந்தியா என்றும் கட்டுரை பேசுகிறது. இந்திய மனித உரிமை மீறல்களை பற்றி பேசிய ஒரு அமெரிக்க சேரிட்டி தலைவன் தன்னுடைய இந்திய தொழிலாளர்களை கூட்டாக கைது செய்ததை பார்த்தார் என்றும் கட்டுரை பேசுகிறது. இந்தியாவை பற்றிய டாக்குமெண்டரியில் செயல்பட்ட அமெரிக்க பத்திரிகையாளரின் பயண உரிமையை தடை செய்ததுடன் கரும்பட்டியலிலும் சேர்த்திருக்கிறது இந்திய அரசு. 17ஆம் நூற்றாண்டின் இந்தியாவின் வரலாற்றை படிக்கச் சென்ற ஒரு அமெரிக்க வரலாற்று மாணவிக்கு பலமுறை கொலை மிரட்டலும் வந்தது. அவருக்கு பாதுகாப்பில்லாமல் பேச முடியாத நிலை வந்ததாகவும் கட்டுரை சொல்கிறது. காங்கிரஸ் உறுப்பினரும் மோடி அரசின் கடும் விமர்சகருமான ஒரு நபர் இந்தியாவில் இருக்கும் தனது பெற்றோரை சந்திக்க முடியாமல் போய்விடுமோ, தடை செய்து விடுவார்களோ என்று பயப்படுவதாக அவர் கட்டுரையாளரிடம் சொன்னதாகவும் பேசுகிறார். தொடர்ந்து அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவருடைய அனுபவம் இவருடைய அனுபவம் என்று பல அனுபவங்களையும் பேருடன் அவர் அங்கு சேர்த்திருக்கிறார் கட்டுரையில். அதோடு கட்டுரையில் இருக்கும் வேறொரு விஷயம், 2016 தேர்தலில் ரஷ்யாவின் செயல்பாட்டை விட மிகவும் அகங்காரமான செயல்பாடு 2024 இந்தியாவின் பரப்புரையும் செயல்பாடும் இருந்ததாக குறிப்பிடுகிறது. அமெரிக்க குடிமகன்களையும் அவர்கள் குடும்பத்தையும் மிரட்டியதற்கு ஆதாரம் ஒன்றும் ரஷ்யா செய்ததாக வெளிவரவில்லை. ஆனால் இந்தியா இதுபோன்ற செய்ததற்கான பல ஆதாரங்களும் வெளிப்படையாக கிடைக்கும் என்று சொல்கிறது. 2016 தேர்தலில் ரஷ்யாவின் பங்களிப்பில் ஓட்டுகள் கொஞ்சம் ரஷ்யா கட்சிகள் பெற்றாலும் அவர்கள் திட்டமிடல் சரிவர நிறைவேறவில்லை. இந்தியாவின் செயல்பாடுகளோ நினைப்பது போல் மிக திட்டமிட்டு சரியான நோக்கத்துடன் அந்த சிந்தாமல் சிதறாமல் செயல்படுகிறது என்பதற்கு பல உதாரணங்கள் உண்டு என்றும் சொல்கிறது கட்டுரை. அதாவது ரஷ்யாவை விட மிகவும் ஆபத்தானது இந்தியா என்று சொல்லாமல் சொல்கிறார் கட்டுரையாளர். இவர்கள் பயப்படுகிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏனெனில் இந்தியா ஒரு திட்டம் தீட்டினால் அதை அமெரிக்காவிற்குள்ளும் சரி, எந்த நாடானாலும் சரி, அதை இந்தியா செயல்படுத்தும் செயல்திறன் இன்று இந்தியாவிற்கு உண்டு என்பது அமெரிக்காவுக்கு புரிந்திருக்கிறது. இந்தியாவில் முடியும் என்றும் அமெரிக்காவுக்கு தெரியும். இதுதான் உண்மை. அதோடு கட்டுரையாளர்கள் சொல்ல முயல்வது இன்னொன்று, இந்தியாவின் அதாவது மோடியின் சர்வாதிகார கொள்கைகள் அமெரிக்காவின் குடிமகன்களுக்கு கூட ஆபத்தை உருவாக்குகிறது என்பது போன்ற ஒரு கருத்தை அல்லது ஒரு பிம்பத்தை கட்டுரையில் உருவாக்க முயற்சித்திருப்பது தெளிவாக தெரிகிறது. கட்டுரையில் அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவர் பாதிக்கப்பட்டார், இவர் பாதிக்கப்பட்டார், அவர் அனுபவம் சொல்கிறார் என்று பல சில அனுபவங்களையும் சேர்த்திருக்கும் கட்டுரையாளர் மக்கள் இந்தியாவை பற்றி பேசுவதற்கே பயப்படுகிறார்கள் என்று சொல்ல முனைவதும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. சொல்பவர்களையோ அல்லது சொல்பவர்களின் குடும்ப உறுப்பினர்களையோ ஆபத்து சூழ்ந்து விடுமோ என்று அவர்கள் பேச மறுக்கிறார்கள் என்பதும் கட்டுரையாளர் அடிக்கோடிட்டு காட்ட முயல்கிறார். ஆனால் உண்மை என்ன? இங்கு பல பிரச்சனைகளும் பண்ணிவிட்டு வெளிநாட்டில் சென்று இருந்து கொண்டு இந்தியாவையும் ஆட்சியாளர்களையும் கண்ட மேனிக்கு திட்டுபவர்களுக்கும் இன்று விமர்சிப்பவர்களுக்கும் உண்மையிலேயே பயம் இருக்கத்தான் செய்கிறது. இந்தியாவின் புலனாய்வு அமைப்புகள் பின்தொடரும் என்பதும் உண்மைதான். அது அமெரிக்கா என்றில்லை, உலகின் நீ எந்த நாட்டில் சென்றாலும் சரி, தேவையற்ற முறையில் இங்கிருந்து சாப்பிட்டு பிறந்து உண்டு சாப்பிட்டு வளர்ந்துவிட்டு பின்பு எங்கிருந்தாவது சென்று உட்கார்ந்து கொண்டு உள்நோக்கங்கள் கொண்ட அந்நிய நாடுகளின் அடிவரடி வேலைகளுக்கு கைக்கூலிகளாக மாறிக்கொண்டு தேவையற்ற முறையில் விமர்சித்தால் அது இந்தியாவின் உளவு அமைப்புகளோ புலனாய்வு அமைப்புகளோ பின்தொடரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லைதான். இது எல்லா நாடுகளும் செய்வதுதான். எந்த நாடுகளும் அப்படி செய்பவர்களுக்கு வாழ்த்து மடல் பாடவோ அல்லது பாலூட்டி வளர்க்கவோ செய்யப்போவதில்லை. அதனால் அப்படிப்பட்டவர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட பயத்தின் மூலம் இந்த கட்டுரையாளரிடம் ஒருவேளை பேசியிருக்கலாம் என்றே தோன்றுகிறது. தொடர்ந்து கட்டுரைகள் என்ன சொல்கிறார்? RSS தோற்றம் செயல்பாடு, இந்தியாவின் தோற்றம் செயல்பாடு, இந்தியாவில் உள்ள பிரச்சனைகள், RSS வரும் பிரச்சனைகள் என்று பல காரியங்களை முன்வைக்கிறது. அதானது உண்மையில் இந்தியாவின் முன்னேற்றத்தை பார்த்து அமெரிக்கா பயப்படுவது தெள்ள தெளிவாக தெரிகிறது என்பதை சொல்கிறார். அந்த அளவுக்கு கட்டுரையில் பயங்கரமாக இந்தியாவை பற்றி பேசுகிறது அந்த பெரிய கட்டுரை. அதோடு அமெரிக்காவின் பயம் தெளிவாக தெரிவது ரஷ்யாவை விட இந்தியாவை பயப்பட வேண்டும் அமெரிக்கா என்பதுதான். அதாவது ரஷ்யாவிற்கு அமெரிக்காவிற்குள் செல்வாக்கில்லை, ஆனால் இந்தியாவிற்கு உண்டு. இந்தியாவிற்கு அமெரிக்காவில் என்றில்லை, பல நாடுகளிலும் இந்தியாவிற்கு உள்நாட்டில் செல்வாக்கு உண்டு என்பதுதான் உண்மை என்று கட்டுரையின் பயம் தெரிகிறது. இந்தியா சர்வாதிகாரத்தை நோக்கி போகிறது என்றெல்லாம் குறிப்பிடுகிறது. ஒப்பாரிகளும் ஓலங்களும் புலம்பல்களும் செய்கிறது என்றால் தங்களுடைய ஆதிக்கமும் ஆளுமையும் ஆக்ரோஷங்களும் இந்தியாவிடம் எடுபடவில்லை என்பதும் ஒரு காரணமாக இருக்கக்கூடும். உலகளாவிய அளவில் வளரும் இந்தியாவின் ஆளுமையை கண்டும் பயம் வந்ததும் ஒரு காரணமாக இருக்கக்கூடும். இதிலிருந்து நமக்கு புரிவது என்னவென்றால், ஒன்று, இந்தியாவின் இன்றைய வளர்ச்சி அமெரிக்காவின் கண்ணை பயங்கரமாக உறுத்துகிறது. இதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற புகைச்சலும் வயிற்றெரிச்சலும் வெளிப்படுவது கட்டுரை தெளிவாக காட்டுகிறது. இரண்டு, அமெரிக்காவின் பொருளாதார தடை உட்பட எதுவானாலும் இந்தியாவிற்கு பாதிப்போ பாதகமோ ஏற்படும் எனில் தற்போதைய இந்தியா இவர்களின் தடைகளை குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு அதில் இந்தியாவிற்கு ஏதேனும் லாபம் உள்ளதா என்று பார்க்க கிளம்பிவிடும். இதுவும் அமெரிக்காவுக்கு வெறுப்பை தூண்டுகிறது. மூன்று, இந்தியாவை முன்பு போல் மிரட்டவோ பயங்காட்டவோ முடிவதில்லை. தொழில்நுட்பமானாலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, திட்டமிட்டு செயல்படுவதாலும் திறன்பெற்ற மாணவர்களுக்கும் திறன்பெற்ற இளைய தலைமுறைகளுக்கும் வாய்ப்பளித்து அவர்களை ஊக்குவிப்பதாலும் இங்கு தொழில்நுட்ப முறையிலும் இந்தியாவை சரிகட்ட முடியாமல் திணறுகிறது அமெரிக்கா. எனவே பெரிய ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் சீராக பொருளாதாரம் முன்னேறுவதும் தொழில் வளர்ச்சியில் தொழில்நுட்பத்திலும் முன்னேறுவதும் நடப்பதால் இந்த மிரட்டலும் பயன் தராமல் போகிறது என்பது உண்மை. நான்கு, அமெரிக்காவின் வணிகமும் வணிக நிறுவனங்களும் மற்ற நாடுகளை விட இந்தியாவை எதிர்பார்க்கிறது. ஏனென்றால் இந்தியாவின் அதிக மக்கள் கொண்ட பெரிய சந்தை என்பது மட்டுமல்ல, மக்களின் வாங்கும் சக்தியும் அதிகம் என்பதும் பொருளாதார சக்தி என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் முன்பு போல் லாபத்தை முழுவதுமாக அள்ளி செல்ல அமெரிக்கா நிறுவனங்களால் முடியவில்லை. ஏனென்றால் இங்கு சிறு குறு நிறுவனங்களை பயன்படுத்துங்கள், இங்கு உற்பத்தி செய்யுங்கள், இங்கு ஈட்டுகின்ற லாபத்தின் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இங்கேயே சுழலும்படியாக தொழில்நுட்ப வல்லுநர்களையும் தொழிலாளர்களையும் பயன்படுத்துங்கள் போன்ற நிபந்தனைகளை இந்தியா வைப்பதால் முழுதுமாக கொள்ளையடித்து அங்கு உற்பத்தி செய்து இங்கு விற்று லாபத்தை ஈட்ட முடியவில்லை என்ற ஒரு குறை அமெரிக்காவுக்கு இருக்கிறது. ஐந்து, இந்தியா தனது உளவு அமைப்புகளையும் புலனாய்வு அமைப்புகளையும் பல இராணுவத்தையும் நாட்டின் பாதுகாப்பு சார்ந்த அனைத்து தரப்பு பாதுகாப்பு அமைப்புகளையும் இன்று இந்தியா பல அதிநவீன ஆயுதங்களையும் கருவிகளையும் அளித்து நவீனப்படுத்தியதுடன் திறன்களையும் திறன்பட செயல்பட வைக்கிறது. ஆக இன்று உளவுத்துறையும் புலனாய்வு அமைப்புகளும் மிக திறன் கொண்ட. ஆகையால் முன்பு போல் கைக்கூலிகளை வைத்து அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இந்தியாவிற்குள் விளையாட முடிவதில்லை. அதிகாரத்தில் இருந்தால் கூட அவர்களை ஆதாரங்களோடு தூக்கி உள்ளே போட்டுவிடும். சமீபத்தில் கூட அப்படி ஒன்று நடந்ததை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே வெளிநாட்டில் இருந்து செய்தாலும் கூட சரி, பொய்ப்பொறிகளை பரப்புரை செய்தாலும் வெளிநாட்டில் தானே இருக்கிறோம் என வெளிநாட்டில் இருந்து கொண்டு இந்தியாவுக்கு எதிரான தேச துரோக செயல்களில் ஈடுபட்டாலும் சரி, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்ற நிலைமையும் பயமும் இன்று விமர்சிப்பவர்களுக்கும் பொய் பேசும் பொய் பிரச்சாரம் செய்பவர்களுக்கும் வந்திருக்கிறது. அவர்களும் பயம் வந்ததால் இவர்களுக்கு ஆதரவளித்து செயல்படுவதற்கு தயங்குகிறார்கள். எனவே அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு உள்வருடி வேலைகளை செய்வதற்கு முடியாமல் ஆள் கிடைக்காமல் இவர்கள் கனடா போன்ற பிற நாடுகள் வழியும் நேரடியாகவும் பல விமர்சனங்களை கூறி இங்கே தூண்டுதலை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். பல முயற்சிகளையும் செய்து ஆளுங்கட்சியை தூக்கி எறிய முனைகிறார்கள். ஆறு, ஒரு காலத்தில் தாங்கள் செய்த அனைத்தும் தங்கு தடையின்றி அதற்கு மேலாகவும் செயல்பட துவங்கி இருக்கிறது இந்தியா. தற்போது இல்லை என்றாலும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் இந்தியா உலகின் முதன்மை ஆளாக தலையெடுக்கும் என்பதில் அமெரிக்காவிற்கு சந்தேகமில்லை. அது அமெரிக்காவிற்கு ஒரு போட்டியாளனாக வந்து விடுமோ என்ற பயம் அவர்களிடம் தோன்ற துவங்கிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். 7, இந்தியா எல்லோரையும் வெளியுறவு கொள்கையால் ஈர்க்கிறது, நட்புடன் பாராட்டுகிறது. ஆப்பிரிக்கா நாடுகள் வென்று பொருளாதார பலம் இழந்து அனைத்திலும் பின்தங்கிய ஒரு நாடு தேவைக்கு நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த அமெரிக்காவிற்கு பேரிடியாக வந்திருப்பது மறுபடியும் ஆளுங்கட்சியை ஆட்சிக்கு வருகிறதெனில் தங்கள் நோக்கமும் செயல்பாடும் எதுவும் செல்லுபடியாகாது என்ற பயம்தான் என்றும் சொல்கிறார்கள். indiavin valarchi நெஞ்சில் கை வைத்து தலையை தடவிக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறது அமெரிக்கா. 8, இந்தியாவில் குழப்பம் விளைவித்துவிட்டு முன்பு போல் பிற நாடுகளில் சென்று செட்டிலாக முடியாது. இந்தியாவின் கரங்கள் வலுவாக கண்ணுக்கு தெரியாமல் பரவி கிடக்கிறது என்பது நிதர்சனம். அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, மற்ற உலகின் எந்த நாடுகளானாலும் சரி, எங்கு ஒளித்தாலும் சரி, இந்தியாவின் உளவு கண்களும் புலனாய்வு கண்களும் அவர்களை விடாது. அதோடு இந்திய வம்சவழியினர் ஆனாலும் சரி, தற்போது இந்தியாவிலிருந்து சென்று குடியேறியவர்களானாலும் சரி, அவர்கள் இன்று உலக அளவில் தங்களுடைய கௌரவம் உயர்ந்ததற்கு இன்றைய ஆட்சியாளர்களும் அரசும் காரணம் என்று நம்புவதால் அதற்கு துணை நிற்க அனைவரும் தயாராக இருப்பதும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. 9, இந்த கட்டுரை மூலம் ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சிக்கும் அமெரிக்கா விமர்சிப்பவர்கள் அமெரிக்கர்களாய் இருந்தாலும் இந்தியா சும்மா விடாது என்று ஆரம்பத்திலேயே கூறி தற்காத்துக் கொள்ள பார்ப்பதிலிருந்தே தெரிகிறது அமெரிக்காவின் பயமும் அமெரிக்காவின் கட்டுரையாளரின் பயமும் அதில் தெரிகிறது. 10, உண்மையில் இவர்களின் பயம் அப்பட்டமாக தெரிகிறது. ரஷ்யாவையும் சமாளிக்க வேண்டும், சீனாவையும் தடுக்க வேண்டும், ஈரானை மிரட்ட வேண்டும், கொரியாவை ஒதுக்க வேண்டும். இப்படி தங்களை எதிர்ப்பவர்களையும் கேள்வி கேட்பவர்களையும் பொருளாதார தடை அது இது என்று ஆரம்பத்திலேயே ஒதுக்கி வைக்கும் அமெரிக்காவுக்கு இன்றைய இந்தியாவிடம் வாலாட்ட முடியாமல் தவிக்கிறது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இந்தியா இன்று கண்டுகொள்ளாது. மேற்சொன்ன நாடுகளை எல்லாம் சமாளித்து செல்ல வேண்டுமானால் இன்னொரு பெரிய சக்தியின் துணை அமெரிக்காவிற்கு தேவைப்படுகிறது. அதுவும் ஆசியாவிற்குள் ஒரு பெரிய சக்தி தேவை. அதற்கு இந்தியாவிடம் விட்டு கொடுத்தே ஆக வேண்டும், இந்தியாவை அனுசரித்து சென்றே ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. ஆக நேரடியாக எதுவும் இந்தியாவிடம் காட்டவும் முடியவில்லை. அதே நேரம் இந்தியாவை பலகீனப்படுத்தி ஏதாவது செய்யலாம் என்றால் அதுவும் விலை போகவில்லை. இப்போதைய இந்தியா எதற்கும் விட்டுக் கொடுப்பதும் இல்லை, சுதாகரித்துக் கொண்டு செயல்படுகிறது என்று அமெரிக்கா நன்றாக புரிந்து வைத்திருக்கிறது. இருந்தும் முயற்சியை கைவிடவில்லை அமெரிக்கா. ஆனால் அமெரிக்கா எவ்வளவுதான் அழுதாலும் இந்தியாவை இனி ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு இந்தியா வளர்ந்துவிட்டது மட்டுமல்ல, உறுதியான திடமான ஆட்சியாளர்கள் இருப்பதாலும் நிலையான ஆட்சி இருப்பதாலும் இந்தியாவை அவ்வளவு எளிதில் இனி ஏதாவது செய்துவிட முடியும் என்று தோன்றவில்லை. அமெரிக்கா அந்த ஆதங்கமும் வெளிப்பாடும் தான் பயமும் தான் இந்த கட்டுரை முழுதுமாக தெரிகிறது. அங்குள்ள வியாபாரிகளோ ஆயுத விற்பனையிலிருந்து மருந்து விற்பனையிலிருந்து பல விற்பனைகளும் பாதிக்கப்பட்ட ஆதங்கத்தில் இருக்கிறார்கள். இந்தியா பலவும் உள்நாட்டிலேயே சொந்த திறமையில் தயாரிக்கும் ஆற்றல் பெற்றதும் ஒரு காரணம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதோடு அவர்களுக்கு லாபத்தையும் அள்ளிச் செல்லாத ஆதங்கமும் இருக்கிறது. இது அமெரிக்க அரசையும் வெகுவாக பாதிக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இறுதியாக நிருபர், வரலாற்று ஆராய்ச்சி மாணவர்கள் மற்றும் இங்குள்ள கைக்கூலிகள் என பல போர்வைகளில் இந்தியாவில் தங்கள் உளவு வேலைகளை செய்தும் அடிவரடி வேலைகளை செய்தும் இந்திய ஆட்சி அமைப்புகளையும் ஆட்சியாளர்களையும் தங்கள் வசப்படுத்தி தங்களுடைய தலையாட்டும் பொம்மைகளாக மாற்ற முயற்சித்த அமெரிக்காவின் பல முயற்சிகளும் தோல்வி கண்டது ஒரு பெரிய இழப்பாக அமெரிக்கா கருதுகிறது. சுற்றுலா என்றும் இந்தியாவின் பாரம்பரியத்தை பழமையை ஆராய்ச்சி செய்கிறோம் என்ற போர்வையிலும் பத்திரிகையாளர்கள் போர்வையிலும் மனித உரிமை ஆணைய உறுப்பினர்கள் என்ற போர்வையிலும் ஆர்கனைசேஷன் போன்ற போர்வைகளில் இங்கு வந்து உளவு வேலை பார்ப்பதும் அவர்கள் நினைத்ததை இங்குள்ள கைக்கூலிகளை வைத்து இங்கு செயல்பட வைக்கவும் அதை கண்கூடாக நின்று செயல்படுத்தவும் முடியாமல் போகிறது. ஆகவே தோளில் கைபோட்டுக்கொண்டே பள்ளையில் கத்தியை ஏற்றும் தந்திரத்தை அமெரிக்கா முயற்சித்துக் கொண்டே இருக்கிறது. இதை கட்டுரையாளர் படம் பிடித்து காட்டுகிறார் என்றே சொல்ல வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய உளவு அமைப்புகள் அமெரிக்காவை கடந்து என்றோ முன்னேறிவிட்டது என்பதும் உண்மை. ஆதலால் அமெரிக்காவின் உளவு அமைப்புகளுக்கு கூட இந்தியாவின் உளவு நகர்வுகளை அடையாளம் காணவோ அவற்றை தடுக்கவோ அளவு கண்டுபிடிக்கவோ முடியவில்லை என்பதும் உண்மை. அந்த ஆதங்கமும் கூக்குரலும் அதில் கட்டுரை முழுவதும் விரவி கிடக்கிறது. இது இந்தியா. இனி இப்படித்தான் இருக்கும். பயப்பட வேண்டும், பயந்தே ஆக வேண்டும்.